ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, தொடக்க நூல் அதிகாரம் ஒன்பது இறைவசனம் பதினைந்து இவ்வாறாக சொல்கிறது: எனக்கும் சதையுள்ள எல்லா உயிரினங்களுக்கும் இடையே உள்ள எனது உடன்படிக்கையை நான் நினைவு கூறுவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். உடன்படிக்கை என்ற அந்த வார்த்தை திருவிவிலியத்திலே ஒரு முக்கிய பங்கை ஆற்றுகின்றது. கடவுளுக்கும் மக்களுக்கும் இடையே உள்ள உண்மையான அன்பையையும் கட்டளையையும் நியமங்களையும் நினைவுபடுத்துகின்றது. கடவுள் மக்களை நோக்கி, நீங்கள் என் மக்களாக இருப்பீர்கள், நான் உன் கடவுளாக இருப்பேன் என்ற அந்த வார்த்தையை நினைவூட்டுகின்றது. அதே உடன்படிக்கையை ஆண்டவர் இயேசு சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது தனது அன்பு தாய் வழியாக நம் நம்மை அவரோடு கூட இணைத்தார். எவ்வாறாக? இதோ உன் தாய் என்று சொல்லி, இதோ உன் மகன் என்று சொல்லி அந்த உடன்படிக்கையை அவர் நினைவுபடுத்தினார். பிரியமான இறை சமூகமே, நமது பெய்டன் தோழமை மையத்திலே வருகின்ற பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை உடன்படிக்கை இரவு ஜெபமானது வழிநடத்தப்பட இருக்கிறது. இது ஒரு மிகவும் முக்கியமான ஒரு இரவு, ஒரு ஆசீர்வாதத்தின் இரவு. நாம் கடவுளோடு கொண்டுள்ள அந்த உடன்படிக்கையை நாம் உறுதிப்படுத்தப் போகின்றோம், நினைவுபடுத்தப் போகின்றோம், புதுப்பித்துக் கொள்ளப் போகின்றோம். யார் வழியாக? அன்னை மரியாளின் வழியாக. பிரியமானவர்களே, இந்த இரவு வழிபாட்டை வழிநடத்த சோகத்தூர் தியான மையத்திலிருந்து அருட்தந்தை ஜெயின் தாமஸ் அவர்கள் வருகை தர இருக்கிறார்கள். இந்த ஒரு அரிய ஒரு வாய்ப்பை இறைமக்களாகிய நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பார், நம்மை வழிநடத்துவார். அந்த இரவிலே ஒரு மிகப்பெரிய ஒரு விடுதலையையும் உங்களுடைய குடும்பங்கள் இணைந்து சந்தோஷமாக ஒரு வாழ இறைவனுடைய அருளையும் நீங்கள் பெறுவீர்கள் என்று நான் விசுவசிக்கின்றேன். உங்களை நான் அன்போடு அழைக்கின்றேன். மரியே வாழ்க.